Hello மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சோம்பேறி சிக்கன் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் அப்படியே பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டிங்களா மக்களே? இப்போ ஒவ்வொன்றா செய்ய போகிறோம். அது என்னென்னு மட்டும் அப்படியே பாருங்கள். சிக்கன் போட்டுக்கிறோம், வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கிறோம், தக்காளி போட்டுக்கிறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறோம், அடித்து இஞ்சி இடித்து போட்டது, குழம்பு மசாலா தூள் போட்டுக்கிறோம், மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம், மிளகாத்தூள் போட்டுக்கிறோம், சிக்கன் மசாலா போட்டுக்கிறோம், கரம் மசாலா போட்டுக்கிறோம். போட்டு தயிர் ஊற்றிக்கிறோம். தயிர் புதினா தழை போட்டுக்கிறோம், எண்ணெய் ஊற்றிக்கிறோம், உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டு ஒரு கலக்கு கலக்கிக்கிறோம். நல்லா கலக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா முதல்ல ஃபுல்லாக கலக்கிக்கிறோம். கலக்கினதுக்கப்புறம் எடுத்து அடு அடுப்பில் வச்சிட்றோம். வச்சு பற்ற வச்சு தேவையான தண்ணி உங்களுக்கு தேவையான ஊற்றிக்கோங்க. மூடி வச்சிட்றோம். மூடி வச்சு ஒரு இருபது நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்குறோம். டுவெண்ட்டி நிமிட்ஸ் லேட் எடுத்து பார்த்தா கொசன்னு கொதிக்குது பாருங்கள். சிக்கனில் இருக்கிற தண்ணியே எல்லாம் வேக விட்டுரும். தேவைப்பட்ட தண்ணி ஊற்றிக்கோங்க மக்களே. நல்லா வெந்துருச்சு, பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. எல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் பார்த்துங்க. சூப்பராக வந்துருச்சு மக்களே. That is somberi chicken. Please subscribe மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ். Thank.